ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என்னோடய பேர் மைத்திலி. ஸோ நான் ரீசெண்டாக வந்து இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து நிறைய வந்து இந்த டௌரினால் நிறைய பேர் வந்து பெண்கள் வந்து சூசைட் பண்ணிக்கிறது, கொலை செய்யப்படுறது. ஸோ இதை பற்றி நான் வீடியோஸ் தான் நிறைய வந்துட்டுருக்கு நம்ம யூடியூப் சேனல் திறந்தாலே. ஸோ அதை பற்றி என்னோடய பர்சனல் வேர்ட்ஸ் வந்து ஒரு சிலதை நான் சொல்லணும்னு நான் நினச்சேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்துட்டு நான் சொல்கிறது வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும்தான் வேணும். ஸோ இது எந்த ஒரு ரீச்சுக்காகவோ ட்ரெண்டுக்காகவோ இல்லை. ஸோ இந்த ஒரு நாலு வேர்டு நம்ம எந்த கமெண்ட்டில் போய் சொன்னோம்னாலும் அது வந்து பார்க்க போகிறதில்ல, கேட்க போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு வீடியோவை நான் போடுறேன் அப்படின்னா, ஸோ என்னோடய ஒரு ஆஸ் அ விமனாக எனக்கு வந்து ஒரு தோணுன ஒரு சில விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள், என்ன சொல்கிறேன்னாவது நீங்கள் பாருங்கள். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஆப்வியஸ்லி ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க, எனக்கு நோ ப்ராப்ளம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போது ஒரு டென் டேஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அவினாஷியில் rithanya அப்படிங்கிறவங்க வந்து சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க. பட் அதோட ரீசன் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, டௌரிக்காக அவங்க வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணதாகட்டும், செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ரீசன்ஸ்னால அவங்க வந்து சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க. சரிங்களா? இப்போது அது அதை தொடர்ந்து அடுத்த நாளே வந்து கன்னியாகுமரி சைடில் வந்து ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு நகைக்காகவோ என்னமோ அவங்க சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க. ஸோ அது அதுவும் தொடர்ந்து இப்போ ரீசெண்டாக ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்து ஒரு வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு லாயர் அவங்க வந்து அவங்க வந்து சூசைட் கிடையாது, பட் அது கொலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது என்னன்னு தெரியல. ஸோ ஓகேங்களா, இப்படி தான் வந்து சூசைட் கிடையாது, பட் அது கொலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் எது எல்லாமே வந்து இந்த மாதிரி நியூஸ் தான் வருது. ஸோ நீங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக இந்த ஒரு டென் டேஸ் நீங்கள் யூடியூப் எடுத்தீங்க அப்படின்னாலே ஸோ இந்த வீடியோஸ் தான் நிறைய ஸ்க்ரோல் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோஸ் நிறைய ஸ்க்ரோல் ஆகிறதுல நீங்கள் இன்னொன்றும் கவனிக்கணும். ஸோ என்ன வந்து இதை வந்து ப்ளேம் பண்ணுற மாதிரி இல்லை, rithanya-வுடைய அந்த அந்த ஒரு கேஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா யூடியூப் சேனல்ஸ்லேயும் வந்து பறக்குது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு செகண்டுக்கு ஒரு ஆள் வீடியோ போடுறாங்க. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எந்த ஒரு சேனலுமே விட்டு வைக்கல, அந்த ஒரு கேஸை வந்து விட்டு வைக்கல. அதாவது ஒரு தடவை சொல்கிறது மட்டும் கிடையாது, அவங்க டெய்லியும் அதை பற்றி மட்டுமே தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கன்னியாகுமரியில் இறந்த அந்த பொண்ணை பற்றி ஒரு நியூஸ் வந்துச்சே தவிர பெருசாக யாரும் பேசலைன்னு தான் சொல்ல போகிறோம். ஸோ இப்போ இதே மாதிரி இவங்க அந்த லாயர் அந்த பொண்ணு இறந்ததுக்கும் அவங்க அப்பாவும் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதில் என்னென்னா இழந்தவங்க அதை பற்றி பேச தான் செய்வாங்க. இப்போது அந்த rithanya அந்த பொண்ணோட அந்த கேஸ் நீங்கள் கேட்டாலே நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ கொடுமையாக அந்த பொண்ணு இது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டால் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு உயிரை நம்ம இழந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அவங்க ஆதங்கத்தை தான் வெளிப்படுத்திகிட்டே இருக்காங்க. பட் ஆனால் நீங்கள் யூடியூப் சேனல்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சேனல்ஸும் பேசுகிறாங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ கேஸ் நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, நியூஸ் சேனல்ஸ் இருக்குது, ஒரு என்ன சொல்கிறது ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க. ஒரு கே ஒரு இன்ஸ்டன்ட் நடந்துச்சுன்னா இன்ஸ்டண்ட்டாக அதை பற்றி அப்லோட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த கேஸை பற்றி பேசுகிறாங்க, நெக்ஸ்ட் இந்த கேஸில் என்ன நடந்துட்டுருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க, அதெல்லாம் okay. But some YouTube channels என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ இதை வச்சு நல்லாவே காசு பார்க்குறாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் அந்த பொண்ணு வந்து பிறந்த இடம் இது, புகுந்த வீடு இது, அந்த பொண்ணு அவங்க தம்பி கூட இப்படி சிரித்தாங்க, இவ்வளோ அழகான பொண்ணு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் நீங்கள் எத்தனை பேர் படிக்கிறீங்க? எல்லாருமே கமெண்ட்ஸ் கண்டிப்பாக படிப்போம். கமெண்ட் பார்க்குறதுக்காகவே வீடியோ பார்க்குறவங்களும் இருப்போம். ஸோ அந்த எல்லா வீ கம் வீடியோஸ்லேயும் கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஆதங்கமாக பேசியிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து கேட்டிருப்பாங்க, ஏன் அழகாக இல்லைன்னா அந்த பொண்ணு இறக்கக்கூடாதா, அழகாக இல்லாத பொண்ணுக்கு இது நடந்தால் பரவாயில்லையா, பணம் இல்லாத பொண்ணுக்கு இது நடந்தால் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேருந்து என்னென்னா, ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அந்த பொண்ணுடைய வலி எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு அந்த பொண்ணுக்கு தான் தெரியும். பட் இப்போது இவங்க எல்லாமே அதை வச்சு ஒரு விளையாட்டாக விளையாடிட்டு இருக்காங்கங்கிறது வந்து நம்ம ஆஸ் அ விமனாக பார்க்கும்பொழுது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு இறந்துருச்சு, அந்த பொண்ணு இறந்துருக்கக்கூடாது, தற்கொலை வந்து பண்ணியிருக்கக்கூடாதுங்கிறது எல்லாத்தோட யோசனையாகவும் இருக்குது. பட் அந்த பொண்ணு பண்ணிருச்சு. பட் அந்த பொண்ணோட வலியை பேசுறதுக்கு அந்த பொண்ணை தவிர வேறு யாருனாலையும் முடியாது. அந்த பொண்ணு அனுபவித்த வலியை வந்து வெளியில் பேசுறதுக்கு அந்த பொண்ணை தவிர வேறு யாருனாலையும் அதை விட அதிகமாக பேச முடியாது. இப்போ அவங்க அம்மா அழுகுறாங்க, அவங்க அப்பா அழுகுறாங்க, எல்லாத்துக்கும் பேட்டி கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஓகே, நீங்கள் உங்கள் பொண்ணு இழந்தீங்க இழந்தாங்க, பேசுனாங்க, அதெல்லாம் ஓகே. ஸோ ஏன் அந்த பொண்ணு இருந்த வீடு இது, புகுந்த வீடு, இந்த இடத்துல நின்று பேசுனாங்க, இந்த இடத்துல நின்று போயிட்டு இருந்தாங்க, நேற்று கூட நேற்று கூட இங்கே தான் நின்றுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இது ஆக்சுவலாக ஒரு ஆங்கர், அந்த பொண்ணுமே ஒரு பொண்ணு தான். இதெல்லாம் வந்து ஒரு யூ ஒரு பப்ளிக்கில் போட வேண்டிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது வந்து not a entertainment, அந்த பொண்ணோட வலி, அந்த பொண்ணோட வலி இது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஆக்கிட்டு இருக்கீங்க. நிறைய மீடியாஸ் வந்து அதை என்டர்டைன்மெண்ட்டாக ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து தயவு செஞ்சு அவங்களுடைய பேரண்ட்ஸ் தான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். Because ஏன்னா அவங்க தான் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே கொடுக்குறாங்க, அதை கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா உங்கள் பொண்ணை வச்சு அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவங்க வந்து ஒரு அவங்களுக்கு உண்டான ஃபேமை தான் உருவாக்கிக்கிறாங்களே தவிர மற்றபடி அவங்க பேசுறதுனாலையோ, அவங்க என் பொண்ணு இந்த பொண்ணு இங்கே இருந்தா, இங்கே பண்ணிகிட்டு இருந்தா, இப்போ தான் இங்கே போயிட்டு வந்திருக்கா, இன்னத்தன்னைக்கு இங்கே போயிட்டு வந்திருக்கா, இவன் தம்பி கூட போயிட்டு வந்திருக்கா, மேக்கப் வீடியோஸ், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஜஸ்டிஸ் வாங்கி தராது இல்லையா? நமக்கு ஜஸ்டிஸ் வாங்கி தர்றது என்னன்னா, அந்த போ நம்ம சட்டப்படி நம்ம போகிறத மட்டும்தான் நம்ம ஜஸ்டிஸ் வாங்கி தர முடியும். இந்த மீடியாஸ் இதெல்லாம் போடுறதுனால இதை பார்த்துட்டு எந்த ஒரு வக்கீலும் எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து நீங்கள் கொடுத்து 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 டெய்லியும் நீங்கள் வந்து ஒரு மீடியாவுக்கு தீனி போடுறீங்க. பீப்புள்ஸ்க்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு ஒரு விஷயம் அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் அது வலி, மற்றவங்களுக்கு அது நியூஸ் தான், சரிங்களா? அதை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டிய விஷயம் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோஸ் இதெல்லாம் என் பொண்ணை பற்றி இந்த மாதிரி வீடியோஸ் வந்து வெளியே விடாதீங்க, என் பொண்ணோட முகத்தை வெளியே விடாதீங்கன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணுற இது வந்து அவங்க கிட்ட தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ப்ளஸ் அதே மாதிரி இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது விஷயத்தை வந்து இந்த மீடியாஸ் பேசுகிறத விட என்ன எனக்கு பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு தற்கொலை. அது வந்து கண்டிப்பாக யாருமே பண்ணக்கூடாதுங்கிறது தான் எல்லாத்தோட விருப்பமாக இருக்கும். தற்கொலை வந்து எதுக்குமே சொல்யூஷன் ஆகாது இல்லை. ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண முடியல அப்படின்னா ஓகே, அதை நம்ம ஆற போடலாம், இல்லை நம்ம அடுத்த மூவ் பண்ணலாம். பட் ஆனால் நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்காது இல்லையா? பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்காது.
நம் ஏமே அவ்வளோதான். ஒரு பிரச்சனையை கண்டு நம்ம பயந்து நம்ம நம்ம வந்து இறக்கறதுனால எதுவுமே மாற போகிறதில்ல. அப்போ நம்ம நம்ம உயிரோடு பிறந்ததுக்கே ஒரு அர்த்தம் இல்லைங்கிற மாதிரி தான் ஆகும். கரெக்டாக பேசுகிறேன்னான்னு எனக்கு தெரியல, பட் என் மைண்டில் இது இருக்குது. ஸோ அதனால் நான் பேசுகிறேன். எந்த ஒரு எந்த ஒரு பொண்ணுக்குமே அது வந்து முடிவு கிடையாது. ஸோ அதே மாதிரி அந்த பொண்ணோட வலியெல்லாம் சாதாரண வலி அப்படிலாம் சொல்லிடவே முடியாது. அனுபவிச்சவங்களுக்கு தான் அதோடைய வலி வேதனையும் எல்லாமே இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் யாருமே வந்து இந்த தற்கொலை அப்படிங்கிறத மட்டும் நினச்சி கூட பார்த்துடக்கூடாது. அது வந்து சொல்யூஷன் கிடையாது, அது சொல்யூஷனே கிடையாது. நீங்கள் ஒரு தற்கொலை பண்ணி, நான் வந்து அம்மாவுக்கு அம்மா அப்பாவுக்கு என் சொந்த பந்தத்துக்கெல்லாம் வந்து நான் தலைக்குறைவை ஏற்படுத்தக்கூடாது, அவங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தற்கொலை பண்ணி நம்ம பண்ணுற தற்கொலையே அவங்களுக்கு பெரிய இடியை கொண்டுட்டு வருங்கிறத வந்து யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்மளுடைய நம்மளை சார்ந்தவங்களுக்கு வந்து ஒரு லைஃபே பாதிக்கும், ஒரு லைஃபையே கொஞ்சம் புரட்டி போட்ட மாதிரி ஆயிரும். அது யாருமே யோசிக்கிறது இல்லை. ஸோ நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறது தான் யோசிக்கிறீங்க. ஏன்னா டெம்ப்ரவரியாக இருக்கிறது ஒரு ப்ராப்ளம். அந்த டெம்ப்ரவரி ப்ராப்ளத்துக்காக நம்மளுடைய உயிரை வந்து நம்ம மாச்சிக்க, இவ்வளோ வருஷம் நம்ம பாதுகாப்பாக நம்மளை வளர்த்தவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்கிறத வந்து நம்ம தான் யோசிக்கணும். யாருமே வந்து தற்கொலைங்கிறத வந்து தயவு செஞ்சு யோசிக்கக்கூடாது. ஸோ அதே சமயம் இந்த மாதிரி இன்சிடெண்ட்டை பற்றியோ இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு தற்கொலை முடிவை வந்து யாரும் எடுத்திருக்கக்கூடாது. அந்த மாதிரி விஷயத்தை வந்து எனக்கு தெரிஞ்சு அரசியல்வாதிங்க, மீடியாஸு, ரிவ்யூவர்ஸு, நடிகர் நடிகைகள் யார், ஆக்டர் ஆக்ட்ரஸ் யார் பேசினாலும் அது வந்து அந்தளவுக்கு போய் ரீச் ஆகுதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் பேசுகிறாங்க, நிறைய மனநல இது பண்ணுறவங்கெல்லாம் பேசுகிறாங்க. பட் ஆனால் எல்லாமே எல்லாத்துக்கிட்டையும் ரீச் ஆகுதான்னு நமக்கு தெரியல. உங்களுக்கு தெரியுதா? இப்போ நம்ம வந்து ஒரு ஆக்ட்ரஸ் வந்து பேசுகிறாங்க ஒரு விஷயத்தை அப்படின்னா அந்த ஆக்ட்ரஸை ஒரு குறிப்பிட்ட பேர் தான் ஃபா பிடிச்சிருக்கும், ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்க தான் பார்ப்பாங்க. ஒரு அரசியல்வாதி பேசுகிறாங்க அப்படின்னா அந்த அரசியல் சம்மந்தப்பட்டவங்க மட்டும்தான் அதையே கேட்பாங்க கரெக்டுன்னு. அவங்களுக்கு ஆப்போசிட் இருக்கவங்க இவன் இவன் எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அது போகும். ஸோ ரிவ்யூவர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தான். நான் என்ன சொல்கிறேன்னா, பட் ஆனால் அது எல்லாத்தையும் விட பெரிய எல்லாத்துக்குமே போய் ரீச் ஆகுற மாதிரி ஒரு பிளா பிளாட்ஃபார்ம் இருக்குது அப்படின்னா யூடியூப். யூடியூப்பில் இது எல்லாமே யூடியூப்பில் தானே வருதுன்னு கேட்காதீங்க. யூடியூப்பில் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது போய் சேரும். பட் ஆனால் நம்ம யூடியூப்பில் வந்து அஸ் இது வந்து விமன்ஸுக்கு மெயினாக நம்ம சொல்லக்கூடிய தைரியம் இது எல்லாமே ஒரு ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறனால நம்ம யூடியூப்ஸில் எத்தனையோ எத்தனையோ யூடியூபர்ஸ் இருக்காங்க, லட்சத்துக்கு மேலே யூடியூபர்ஸ் இருக்காங்க. அதில் நிறைய பேர் நிறைய பேர் விமன்ஸ் தான் இருக்காங்க. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருக்காங்க, ஒர்க்கிங் உமன் இருக்காங்க, இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்க, லைஃப் விளாகர் இருக்காங்க, இப்படி எத்தனையோ விமன்ஸ் தான் இருக்காங்க. அந்த விமன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுற எல்லாருமே அவங்கள ரொம்ப பிடிச்சி போய் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க லைஃப் ஸ்டைல் பிடிச்சி போய், அவங்களோட இன்ஃப்ளூயன்சிங் பிடிச்சி போய், அப்படி தான் உங்களை வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி எ நம்ம எதுக்கு பிடிக்குதுன்னே தெரியாமல் உங்களை ஒரு ஃபேமிலியில் ஒருத்தராக நினச்சி பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி யூடியூபர்ஸ் தான் இந்த மாதிரி விஷயத்த பேசணும்.
உங்களுடைய உங்களுடைய சப்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரியான ஒரு முடிவு யாரும் எடுத்துடாதீங்க, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா தைரியமாக வெளியே வாங்க அப்படின்னு பேசுங்க. அதே மாதிரி உங்களுடைய எல்லாருமே ஃபேமிலியாக தான் பார்த்துட்ருப்பாங்க. உங்களோட ஃபேமிலிக்கு இந்த மாதிரியான பசங்களை வளர்த்தாதீங்க, இந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்காதீங்க, ஒரு என்ன சொல்கிறது, ஒருத்தவங்களை ஹராஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு மைண்ட் செட்டில் இருக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் வந்து நமக்கு வந்து ஈக்குவலாக தான் பேசணும். ஒரு பொண்ணு சைடும் பேசணும், ஒரு பாய் சைடும் பேசணும். அவங்களுக்கும் நம்ம அட்வைஸ் கொடுக்கணும், இவங்களுக்கும் அட்வைஸ் கொடுக்கணும். அப்படின்னா நிறைய யூடியூபர்ஸ் பேசலாம், எல்லா லைஃப் பிளாகர்ஸும் பேசலாம், எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸும் பேசலாம், இதையே லைஃப் ஸ்டைல் யூஸ் பண்ண எல்லாருமே பேசலாம். நீங்கள் வந்து தாராளமாக ஒரு நாள் ஒரு வீடியோவில் நீங்கள் பேசுகிறதுனால ஒன்றுமே உங்களுக்கு ஆயிர போதில்லை. உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலியாக உங்களை ஃபேமிலியாக நினச்சிட்டு இருக்க உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சொல்கிற டிப்ஸு, நீங்கள் ஒரு ஆயிரம் பேர் உங்கள் சப்ஸ்கிரைபர் இருப்பாங்கன்னா அதில் ஒரு ஐம்பது பேராவது நீங்கள் சொல்கிறது கரெக்டு ஓகே அப்படின்னு சொல்லி கேட்காம இருப்பாங்களா? யாராவது ஒருத்தருக்கு இந்த ப்ராப்ளம் இருந்து ஓகே நம்ம ஜஸ்ட் யோசிக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்காமல் இருப்பாங்களா? ஸோ அதனால் நீங்கள்லாம் தான் அதை பற்றி பேசணுமே தவிர இந்த மாதிரி மீடியாஸ்லாம் வந்து அவங்களுக்கு அதை வச்சு அவங்க வந்து பொழுதுபோக்காக தான் போக்கிட்டு இருக்காங்களே தவிர, தயவு செஞ்சு இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் யூடியூபர்ஸ் பேசுங்க. மெயினாக விமன் யூடியூபர்ஸ், அந்த ஃபேமிலி விலாக் எடுக்கிறவங்க, லைஃப் ஸ்டைல் எடுக்கிறவங்கலாம் பேசுங்க. ஸோ இது யார் கண்ணுக்கு பட்டாலும் உங்களுடைய உங்களுடைய நீங்கள் ரொம்ப விரும்பி ஃபாலோ பண்ணுற அந்த யூடியூபர்ஸ் கிட்ட ஸோ இதை பற்றி நீங்கள் பேசுங்க, ஒரு அவேர்னஸ் கொடுங்க. ஸோ இதை அவேர்னஸ் காலங்காலமாக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு சூசைட் அட்டம்ப்ட்ஸ் இதெல்லாம் வரும்பொழுதும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எல்லா மீடியாலையும் எல்லாருமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் அது அந்தளவுக்கு ரீச் ஆகுதா, எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு பிரச்சனைங்கிறது வந்து எல்லாமே பிரச்சனை தான். ஒவ்வொருத்தவங்களுக்கு வர்ற விதம் தான் வேறு மாதிரியே இருக்குமே தவிர, தயவு செஞ்சு இதை வச்சு நம்ம வந்து எந்த ஒரு தப்பான முடிவும் எடுத்துடக்கூடாதுங்கிறத வந்து நீங்கள் வந்து நீங்கள் தான் பேசணும் அப்படிங்கிறது தான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இது வந்து சரியாக தப்பான்னு தெரியல, நான் வந்து யோசிச்சது. ஏன்னா இத்தனை பேர் பேசுகிறது இத்தனை பேருக்கு ரீச் ஆகுமான்னு தெரியல. ஆனால் ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்ஸையோ, இப்போ நானே வந்து ஒரு யூடியூப்பை வந்து ந நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்கள நல்லா ஃபாலோ பண்ணுறோம், அவங்க ஒரு டிப்ஸ் கொடுத்தாலும் நல்லபடியாக நம்ம ஓகே அது யூஸ் ஆகுமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆளுங்க தானே நம்மலாம். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பே நீங்கள் எல்லாருமே வாய்ஸ் அவுட் பண்ணி உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவேர்னஸாக கொடுங்க. ஒரு ஒரு வீடியோனால நீங்கள் ஒரு ஒரு வீடியோவில் நீங்கள் ஆஸ் அ விமனாக உங்களுக்கு தோணும் இல்லையா? ஸோ இதை நான் யாருமே அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அந்த மாதிரியான இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ எல்லாமே இருக்க தான் செய்யும். ஸோ நம்ம அதை பேசணும். நீங்கள் தான் வந்து ஒரு ஒரு வாய்ஸ் அவுட் கொடுக்கணும்னா அவங்களுக்கு ஜஸ்டிஸ் கேளுங்க, இவங்களுக்கு ஜஸ்டிஸ் கேளுங்கன்னு நான் சொல்ல கிடையாது. ஸோ அதெல்லாம் அந்தந்த கேஸ் அவங்கவுங்க பார்த்துட்ருப்பாங்க, மூவ் ஆகிட்டு இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த மாதிரி மேபி யாராவது இந்த தாட்டில் இருந்திருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், இல்லை யாராவது இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கலாம், நம்ம என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் இதை பற்றி பேசும்பொழுது இந்த கேஸை பற்றி பேசுங்கன்னு நான் சொல்ல கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு விமனாக இருந்து ஒரு மென்னாகட்டும் ஒரு விமன் ஆகட்டும், யாருமே இந்த தான் உயிரை தம் தானே எடுத்துக்கணும், ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் இதுதான் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போகாதீங்க. ஸோ ஒரு மென் ஆகட்டும் இந்த மாதிரியான தாட்டில் வந்து ஒரு விமன் கிட்ட இருக்காதீங்க. ஒரு ஃபேமிலி ஆகட்டும், ஒரு நம்மளை நம்பி வந்த பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்காதீங்க. ஒரு பொண்ணாகட்டும், நம்ம போன ஃபேமிலியில் நம்ம எந்த அளவுக்கு தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் வந்து இந்த இந்த கேசஸ் பற்றி பேசுங்கன்னு நான் சொல்ல கிடையாது. இந்த கேசஸ் பற்றி நம்ம பேசுகிறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய அந்த விமனுக்கும் ஒரு மென்னுக்கும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஒரு லைஃப் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் வாழ போகிறீங்க, வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னா இவ்வளோ பிரச்சனை வரும். இது இப்படி ஃபே ஃபேஸ் பண்ண வேண்டிய விதத்தில் ஃபேஸ் பண்ணுங்கள். ஸோ அது எந்த விதத்துலையும் இதுதான் சொல்யூஷன்னு வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிறது வந்து நான் என்னுடைய தாட்டாக இருந்துச்சு. ஸோ நான் அதனால் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இது நான் சொன்னதை கரெக்டாக இருந்துச்சு, ஏதோ ஒரு பாயிண்ட் நான் கரெக்டாக பேசியிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்களும் ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறீங்களோ, அவங்க எந்த இன்ஃப்ளூயன்சர், எந்த லைஃப் உங்களோட நீங்கள் ரொம்ப விரும்பி பார்க்குறீங்களோ அவங்களுக்கு இதை வந்து சொல்லி நீங்கள் இந்த நீங்கள் வந்து அதை பற்றி பேசுங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். So thank you. So இது யாராவது நாலு பேருக்கு யூஸ் ஆனால் நல்லா தான் இருக்கும். ஸோ இது ரொம்ப வந்து நம் ஆஸ் அ விமனாக நமக்கு வந்து அது ரொம்பவுமே ஹர்ட்டிங் ஆகுது. ஏன்னா அந்த ஒரு ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஒவ்வொரு விதமாக பேசுகிறதும், எத்தனையோ எத்தனையோ விதமாக பேசுகிறதும் இதெல்லாம் நமக்கு பார்க்கும்பொழுது ஸோ நம்ம இருந்திருந்தால் இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டாங்கங்கிற ஒரு தாட் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து நம்ம வந்து ஏன் நமக்கு வந்து அந்த ஸ்ட்ராங் இல்லை அப்படிங்கிறத வந்து யோசிச்சா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இது எனக்கு தோணுச்சு. ஸோ இது இவங்கெல்லாம் பேசுகிறத விட, இந்த விஷயத்தை பற்றி இவங்கெல்லாம் பேசுகிறத விட, ஒரு ஒரு கொஞ்ச நாள் ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ்ன்னு போகிறத விட நெக்ஸ்ட்டு இதை விட பெருசாக எதாவது நடந்துச்சுன்னா இதை மறந்துடுவாங்க அப்வியஸ்லி. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் எல்லா விமனோட யூடியூபர்ஸும் கண்டிப்பாக எல்லா விமன்ஸும் பார்த்துட்ருக்காங்க, எல்லாருமே ஃபேமிலி பார்த்துட்ருக்காங்க, எல்லா சின்ன பொண்ணுங்களும் பார்த்துட்ருக்காங்க. நமக்கு பார்த்தாலே தெரியுது, நிறைய ஒரு ஃபேமிலி விளாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னாலே தெரியுது, சின்ன பொண்ணுங்கள்லேருந்து அக்கா நான் அப்படின்னு அக்கா நான் உங்கள் வீடியோ பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது தெரியுது. ஸோ அதை யோசிச்சு பார்த்தோம்னா இவங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் சொன்னீங்கன்னா எவ்வளோ அழகாக ரீச் ஆகும் இல்லையா? நீங்கள்லாம் சொன்னீங்கன்னா எவ்வளோ அழகாக ஒரு ஒரு அக்காவாவோ, ஒரு தங்கச்சியாவோ, ஒரு பொண்ணாவோ, ஒரு அம்மாவாவோ நீங்கள் வந்து அந்த விஷயத்த வந்து ஒரு சொல்ல வேண்டிய விதத்தில் சொன்னோம் அப்படின்னா நீ ரீச் ஆகுமோ என்னமோ அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட்டாக இருந்துச்சு. ஸோ அதுதான் நானும் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இந்த மாதிரி மேரேஜ் பண்ணிக்கிற பெண்கள் வந்து ஸோ இந்த இந்த ஜென்ரேஷனில் எந்த மாதிரியான செலெக்ஷன் எடுக்கிறாங்கங்கிறத வந்து நமக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ இது வந்து இது இதுவும் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இது வந்து வீடியோ லென்த்தாக போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த டாப்பிக்கை பற்றி நான் பேச போகிறது கிடையாது. So thank you. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, நான் சொன்னது கரெக்டு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு நாலு பேருக்காவது ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. Okay, thank you, bye.